நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வேலூர் மாவட்டத்தில் உள்ள அரசு அலுவலகங்களில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. பின்னர் சிறப்பு கிராம சபா கூட்டங்கள் நடத்தப்பட்டு பொதுமக்களின் கோரிக்கைகளை குறித்து கேட்கும் வகையில் குடியாத்தம் கேவி குப்பம் தொகுதியில் சிறப்பு கிராம சபா கூட்டங்கள் நடைபெற்றது. இதற்கிடையே கேவி குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட மேல் ஆலத்தூர் பஞ்சாயத்தில் சிறப்பு கிராம சபா கூட்டம் பஞ்சாயத்து தலைவர் சுஜாதா ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்றது. அதேபோல் குடியாத்தம் அடுத்த கூடநகர பஞ்சாயத்து தலைவர் குமரன் தலைமையில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதேபோல் கேவி குப்பம் அடுத்த செருங்கி பஞ்சாயத்தின் சார்பில் சிறப்பு கிராம சபா கூட்டம் பஞ்சாயத்து தலைவர் சாந்தி மோகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் செருவங்கி பஞ்சாயத்திற்கு காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளில் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் விரிவாக்கம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட வளர்ச்சி பணிகள் மேம்படுத்தல் குறித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் மோகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் குடியாத்தம் அடுத்த தாழையாத்தம் ஊராட்சியில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு பஞ்சாயத்து அலுவலகத்தில் தேசிய கொடி ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பஞ்சாயத்து தலைவர் அமலு அமர் கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்தார். பின்னர் சிறப்பு கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. வரும் மழைக்காலம் என்பதால் அனைத்து பகுதிகளிலும் சுகாதாரம் ஏற்படுத்துதல், பொதுமக்கள் குடிநீரை காய்ச்சி குடிக்க வேண்டும் மற்றும் வளர்ச்சிப் பணிகள் மேம்படுத்துதல் உள்ளிட்டவை குறித்து பேசினார். அதேபோல் குடியாத்தம் அடுத்த நெல்லூர்பேட்டை பஞ்சாயத்தில் சிறப்பு கிராம சபா கூட்டம் அதன் தலைவர் வள்ளி நாயகி ஜடையப்பன் தலைமையில் நடைபெற்றது. 100 நாள் வேலை வாய்ப்பில் பாகுபாடின்றி அனைவருக்கும் வேலை வழங்குதல், கலைஞர் உரிமை தொகை விடுபட்டவர்களுக்கு வழங்குதல் மற்றும் பஞ்சாயத்து வளர்ச்சி பணிகள் மேம்படுத்துதல் குறித்து பேசினார். அதேபோல் கேவி குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட கொண்டசமுத்திரம் பஞ்சாயத்தில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபா கூட்டம் பஞ்சாயத்து தலைவர் அகிலாண்டேஸ்வரி பிரேம்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக குடியாத்தம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சத்யானந்தம் கலந்து கொண்டார். பின்னர் கொண்டசமுத்திரம் பஞ்சாயத்தில் அள்ளப்படும் குப்பைகள் கொட்ட போதிய இடம் இல்லை எனவும் அதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என.